துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து துலாம் ராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லை, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். துலாம் ராசி நேயர்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். இவங்க மனசில் ஏமாற்றம் குழப்பங்கள் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. துலாம் ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து துலாம் ராசிக்காரங்க நல்லவராக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. துலாம் ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கிறானா அவனை வந்து நம்ம சுக்கிரன் அவனுக்கு உச்சத்தில் இருக்கான்டா அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறையவே கஷ்டம் அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக பணத்தில் அதிகமாக நெருக்கடி. எதுக்குங்க வந்து இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு தான் கேட்பீங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நீங்கள் நம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ தப்புனா அது வந்து தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தன் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறான்னா அவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அந்த இடத்துல எது நியாயமோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே வந்து குரல் கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது, நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வரீங்க. எல்லாரும் பணத்தை வச்சுட்டு மறைக்கிற காலத்தில் துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்து இவங்களுக்கு நிம்மதியாகவே அந்த அன்னைக்கு இருக்கும். பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்துட்டு ஆண்டவன் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். என்னதான் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்கள் கையில் நிலையாக நிற்கவே மாட்டேங்குது. பணத்தை நீங்கள் தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து துலாம் ராசிக்காரங்க. பணத்தை சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய காலங்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்தே குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் துலாம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்டம், அதுக்கப்புறம் வந்து ராஜயோகம் எல்லாமே வந்து வரப்போகுது. அது என்ன சாமி கேட்குறது கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த குருவோட நிவர்த்தியால் சமூகத்தில் உங்களுக்கு நல்ல நட்பு ம மரியாதை எல்லாமே கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடியவங்க நட்பாக மாறிடுவாங்க. பேச்சு திறமையால் எல்லாருமே வந்து தன்வயப்படுத்தக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கி ரொம்ப நாட்களாக வந்து ஏமாற்றிக்கிட்டு தராமல் இருக்கிறவங்க கூட உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக உயரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருக்கும். இப்போ வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. சிலர் புதுசாக வந்து தொழில் தொடங்கலான்னு இருப்பீங்க, முயற்சி பண்ணுவீங்க. உங்கள் முயற்சி நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கூடிய விரைவில் கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ எங்கே நீங்கள் வந்து வேலை செஞ்சாலும் உங்களுடைய வருமானம் வந்து நிச்சயமாக வந்து உயரப்போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக வரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும், தடுமாற்றம் மறையப்போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்ள போகிறாங்க. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க. எதையுமே வந்து யார்கிட்டையுமே வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணாதீங்க. குறிப்பாக பண விஷயமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்க, ஒரு ஜுவல் எடுக்க போகிறீங்க, இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்களை உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே மட்டும் அதை வச்சு நீங்கள் ஷேர் பண்ணிக்கிங்க. வெளிநபர்கிட்ட யாருமே வந்து அதாவது உற்றார் உறவினர், அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள், இந்த மாதிரி யார்ட்டுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் மீது வந்து அதிகமாக பொறாமைப்படக்கூடிய நபர்கள் அதிகமாக கூட இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கண் திருஷ்டி அப்படிங்கிறது அதிகமாக படக்கூடிய ராசியாகவும் இந்த துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல பெயர் மற்றும் வருமானம் எல்லாமே கிடைக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும், செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் மீது குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப வரக்கூடிய நாட்களில் நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருந்த கேஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாமகம் சாதகமாக இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நல்ல முயற்சி எடுப்பீங்க. சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களை தானாக வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவங்க இனிமேல் அந்த தொல்லையை கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு ரொம்ப நாட்களாக நான் இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எட்டு வருஷம் பத்து வருஷம் வேலை செய்கிறேன், எனக்கு சம்பள உயர்வும் கிடையாது, வேறு போஸ்டிங்கும் நல்ல போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க, நான் வேறு பக்கம் மாற்றலாம் வேலை மாற்றலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். இனி தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ அது நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டு கை கொடுக்கும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு எக்ஸாமில் நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. மார்க் கம்மியாயிருமா, அடுத்து நம்ம என்ன கோர்ஸ் படிக்க போகிறோம் காலேஜில் அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான அந்த துலாம் ராசிக்காரங்க வீட்டில் ஹாஸ்பிட்டல் செலவுக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிற மாதிரியே வந்து சூழ்நிலை எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து நிச்சயம் குணமாகும்.
ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் பிரச்சனை நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப வளமாக இருக்கும். குறிப்பாக வந்து அதிகமாக வந்து பண கஷ்டத்தில் யார் போய் சிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது துலாம் ராசிக்காரங்க. தேவையில்லாத தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்களுடைய சேர்க்கையினால் வந்து அதிகமாக வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிறைய பேர் நிற்கதியாக நிற்கக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் துலாம் துலாம் ராசிக்காரங்க. அதுவே அதிகமாக வந்து மது போதைக்கு அடிமையாகி வீட்டினுடைய நிலைமையை கண்டுக்காம தன்னுடைய சுயலாபத்துக்கு மட்டுமே தன்னுடைய தன்னோட சந்தோஷம் மட்டும் முக்கியம் அப்படின்னு சொல்லி அதுக்குமாக அதுக்காகவே வந்து உழைக்கக்கூடிய நபர்களாக துலாம் ராசிக்காரர் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து தவறான தீய பழக்கத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். பெரும்பாலும் இந்த கடந்த இரண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை கடந்து வந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது எப்படியாவது நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா இப்போ இது வரைக்குமே ஜனவரி மாதத்திலே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் வந்து பிப்ரவரி மாதத்துக்கு வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதாவது மாற்றம் வருமானு பார்த்துருப்பீங்க. ஜனவரி மாதத்தில் எந்த ஒரு மாற்றமே வந்திருக்காது. உங்களுக்கு முதல் மூன்று மாதம், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூணு முதல் மூன்று மாதம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்த மாதிரியே தான் இருக்க போது முதல் மூன்று மாதம் கழித்து நீங்கள் மார்ச்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது. சனிப்பெயர்ச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை ரொம்பவே வந்து அற்புதமாக இருக்க போகுது. வாழ்க்கையில் கஷ் நீங்கள் கஷ்டங்கள் எதுவுமே வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. துலாம் ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த பாசத்தையும் அன்பையும் யாருமே காட்டவே மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா வந்து கூட வச்சிருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து துலாம் ராசிக்காரங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்வாங்க. தன்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அதை கொடுத்து வந்து செலவு நல்லது நினைக்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதலே உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர், அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து பிரச்சனை, இவங்க ரெண்டு இரண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடால் சண்டை வருது அப்படிங்கும்போது அதை தேவையில்லாத மூன்றாவது நபர் வந்து தலையிடும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் கணவன் மனைவி பிரிஞ்சு போகிற அளவுக்கு மிகப்பெரிய சண்டை சச்சரவை கொண்டாந்து விட்டுருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒரு பிரச்சனை ஆகும்போது அது நாலு சவத்துக்குள்ள வச்சு நீங்களே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாவது நபரை வந்து முடிஞ்ச அளவுக்கு தலையிடாமல் பார்த்துக்கோங்க. நீங்களும் அதே மாதிரி வந்து அடுத்தவர்களுடைய பர்சனல் விஷயத்தில் நீங்களும் போய் தலையிடாதீங்க. துலாம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூடுறவங்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க. கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து எல்லா கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. அதற்குண்டான வழியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிறக்கும். தை மா தை மாதம்னு சொன்னாவே வந்து தை பிறந்தாலும் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து தை முடியறக்குள்ள உங்களுக்கு நிச்சயமாக வந்து நல்லதுங்கிறது நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசிக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், அதை வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் இழக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பிரச்சனைங்கிறது குறையும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தட்டு தடுமாறிய தொழில் கூட நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வெற்றி வீடு வந்து சேரும். வரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக வந்து புதன் தருவார். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தவறான பாதையை மட்டும் நீங்கள் நோக்கி போகாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் எதிர்பாராத வெற்றி எல்லாமே நிச்சயமாக வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை திருப்பி தரும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாட்களாக ஏங்கிய நபர்களுக்கு முதல் மூன்று மாதங்களிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து இருக்குது.